கைஸ், யூடியூப்பில் ரொம்ப கம்மியாக அவைலபிளாக இருக்கக்கூடிய மொச்சப்பயித்து குழம்போட மேக்கிங் வீடியோ தான் இது. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நமக்கு சின்ன வெங்காயம், உங்களுக்கு வேணும்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கடுகு, கொஞ்சம் நல்லெண்ணெய், மொச்சப்பயிறு முக்கியமாக, அவ்வளோதான். அடுத்து ஏதாவது எக்ஸ்ட்ரா நான் போட்டேன்னா அது இடையில இன்பிட்வீன் சொல்கிறேன். ஸோ மேக்கிங் ப்ராசஸ் என்ன அப்படின்னா, நல்லெண்ணெய் போடுவோம், கடுகு போட்டு தாளிப்போம், சின்ன வெங்காயம் போடுவோம், போட்டு நல்லா சின்ன வெங்காயம் போட்டுட்டு அடுத்து வெள்ளைப்பூடு கொஞ்சம், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கீறி போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு தக்காளி. ஸோ வதக்கிட்டு இருக்கப்ப நல்லா நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடணும். ஸோ தக்காளி நல்லா வதங்கினதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கி வரும். அது பார்க்கவே நல்லா எம்மியாக இருக்கும், நல்லா மசிஞ்சு போயிருக்கும். அந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாப்பொடி, அப்புறம் நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மசாலா, குழம்பு மசாலா, அது வந்துட்டு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான். ஸோ நல்லா வந்துட்டு அதுக்கு நடுவில் வந்து இப்போ இந்த மசாலா ஆட் பண்ணிட்டு இருக்கப்ப நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிடக்கூடாது. ஸோ அது நல்லா வதங்கி வரும். அப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அது இந்த அரோமாவே வேறு லெவலாக இருக்கும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சிருந்தேன். இந்த புளி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். புளி அது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்துட்டு அது கொஞ்சம் பாயில் பண்ண விடணும். விட்டுட்டு அவ்வளோதான். மொச்சப்பயிரை வந்துட்டு தூக்கி போட்டுடணும். ஸோ மொச்சப்பயிர் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ஆல்ரெடி ஒரு ஒன் விசில் விட்டு குக்கரில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதையும் வந்துட்டு இப்போ நம்ம ஆட் பண்ணிடணும். இந்த குழம்புக்கு ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆல்ரெடி அந்த மொச்சப்பயிர் பாயில் பண்ணி வச்சுருப்போம்ல குக்கரில் சொன்னேன்ல, அந்த தண்ணி எடுத்து இதில் ஆட் பண்ணிடுவேன். ஆட் பண்ணிவிட்டு லிட்டை மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா இது பண்ண விடணும். நல்லா சுண்டி வர வரைக்கும் வச்சுட்டு அடுத்து கடைசியாக வந்துட்டு கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு சில்லு தேங்காய் சில்லு, கொஞ்சம் குட்டி குட்டி சில்லு போட்டு ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சீரகம் போட்டு ஒரு நல்லா அரைச்சி அதோட பேஸ்ட்டை தூக்கி அதில் ஊற்றிவிட்டு அது ஒரு ரெண்டு கொதி விட்டதும் குக்கரை வச்சு ஸ்டவ் சாரி அந்த கடாயை ஆஃப் பண்ணிட்டு இறக்குனா எம்மியான மொச்சப்பயிர் குழம்பு ரெடி. சாப்பிட்டு பாருங்கள்.